நாமெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுற ஐஸ்கிரீமோட வயசு என்னன்னு யாராவது யோசிச்சிருக்கீங்களா? ஐஸ்கிரீமுக்கெல்லாம் வயசாகுமா? ஃப்ரிட்ஜ் இல்லாம அந்த காலத்துல எப்படி ஐஸ்கிரீமை உருவாக்கி இருப்பாங்க? அதிகமா ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஆயுள் அதிகரிக்குமா? இந்த வீடியோ பாக்குற எல்லாரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர்லாம் உருவாகுறதுக்கு முன்னாடியே ஐஸ்கிரீமை உருவாக்கிட்டாங்கன்னு இன்னைக்கு தான் நானே தேடி கண்டுபிடிச்சேன். இப்போ நாம போக போறது பண்டைய காலம். ரோம சாம்ராஜ்யத்துல வாழ்ந்த மன்னர்கள் அவங்களோட அரண்மனை பக்கத்துல இருக்கிற மலைப்பகுதிகள்ல இருந்து பனிக்கட்டிகளை கொண்டு வர சொல்றாங்க. இந்த பனிக்கட்டிகளோட தேனு தேனு தேனு
தேன்மொழி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
பழங்கள்ல இருந்து எடுத்த சாறு சாறு சாறு
என்னண்ணே சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டேன்றதுக்காக இப்படி வார்த்தைக்கு வார்த்தை என்ன சாரு சாருன்னு சொல்லி கொல்றீங்களே.
இதெல்லாம் சேர்த்து ஐஸ் டெசர்ட்டுங்கிற கலவையை உருவாக்குங்கன்னு அரண்மனையில ஒர்க் பண்ற சமையல்காரங்களுக்கு கட்டளையிடுறாங்க. இதுதான் பண்டைய கால ஐஸ்கிரீமா இருந்துச்சு. இவர் பேரு மார்க்கோ போலோ, பிரபலமான ஊர் சுற்றி. இவர் சீனாவுல இருக்கும்போது பனிக்கட்டி கூட பாலை சேர்த்து ஐஸ்கிரீம்ங்கிற பொருளை முதன் முதலா மக்களுக்கு அறிமுகப்படுத்தினாரு. இப்போ நாம போக போறது 18ஆம் நூற்றாண்டு.
நான் விட்டுறேன்,
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
முதன் முதலா ஐஸ்கிரீமை அமெரிக்கால உருவாக்குறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு ரகசியம் இருக்கு. அந்த காலத்துல அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த ஜார்ஜ் வாஷிங்டன், தாமஸ் ஜெபர்சன் இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய ஐஸ்கிரீம் பைத்தியமா இருந்திருக்காங்க. இதனாலதான் அமெரிக்காவுல ஐஸ்கிரீம்ங்கிற பொருளே அறிமுகமாயிருக்கு.
கோயில் கோலம் கண்டதில்லை இப்படி ஒரு சாமி, புண்ணியம் தான் செஞ்சிருக்கு அமெரிக்கா பூமி.
இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இல்லைன்னா அமெரிக்காவோட நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எந்த ஒரு பாலையும் சேர்க்காம 200 வருஷத்துக்கு முன்னாடி இத்தாலியில ஐஸ்கிரீமை உருவாக்கி இருக்காங்க. இதுதான் முதன் முதலா உருவாக்கப்பட்ட ஐஸ்கிரீமா. இதோட பேரு ஃபிளவர் ஆஃப் மில்க். தமிழ்ல சொல்லணும்னா பாலின் மலர். இங்கிலாந்துல வாழ்ந்த மக்கள் ஐஸ்கிரீமை கிரீம் பிரஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல ஐஸ்கிரீம் தயாரிக்கிற செய்முறை ரொம்ப ரகசியமா காப்பாற்றப்பட்டிருக்கு. அப்படின்னா யாரு அந்த ரகசியத்தை உளறுனது? இதுக்கு காரணம் அந்த காலத்துல நடத்தப்பட்ட ஐஸ்கிரீம் போட்டி தான். அந்த ஐஸ்கிரீம் போட்டியோட பேரு உலகத்திலேயே தலை சிறந்த ஐஸ்கிரீம் தயாரிப்பாளர் யாரு. இந்த போட்டியை நேர்ல பார்க்க போன மக்கள்ல சில பேர் ஐஸ்கிரீம் செய்யறத பார்த்து அதை எப்படி செய்யணும்னு அங்கேயே கத்துக்கிறாங்க. இப்படிதான் ஐஸ்கிரீமோட ஃபார்முலா வேர்ல்டு ஃபுல்லா லீக் ஆக ஆரம்பிக்குது. இன்னைக்கு அமெரிக்கால ஒரு வருஷத்துக்கு மட்டும் 77 கோடியே 50 லட்சம் காலன் ஐஸ்கிரீம்ஸ் தயாரிக்கப்படுதான். இந்த வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம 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 லைக் பண்ணிருங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத எல்லா மக்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிருங்க.